Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 78 இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யாருப்பா இன்னைக்கு லாஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாமினேஷன்ல இருந்து நாமினேட் ஆனவங்களே வந்து மொத்தமே 7 பேர் தான். அதில் இன்னைக்கு லாஸ்ட்டாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி. ஜெஃப்ரி தான் வந்து இந்த வாரம் நாமினேஷனில் முதல் நாளில் திங்கட்கிழமையில வந்து லாஸ்ட்டில் இருக்கிறாரு. எதனால் இவரோட ஓட்டுகள் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியல. இவர் எப்படியோ சேவ் ஆயிடுவார் அப்படிங்கிறனால ஓட்டு போடாமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இவருக்கு மேலே வந்து அன்ஷிதா இருக்கிறாங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து அன்ஷிதா வந்து ஒரு வீக்கான பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். கம்பேரிட் டு ஜெஃப்ரி அப்படிங்கிறது தான். ஜெஃப்ரிக்கு வந்து 12,000 ஓட்டுகளும் வந்து அன்ஷிதாவுக்கு வந்து 14,000 ஓட்டுகளும் வந்து இருக்குது இப்போதைக்கு. ஆனால் இது மாறும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஜெஃப்ரி வெளியே போக மாட்டார் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அவரை தாண்டி இந்த லிஸ்ட்டில் இருக்கிற 7 பேரில் வந்து யார் வெளியே போவாங்க அப்படின்னு, யார் வெளியே போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய ஆப்ஷனாக வந்து அன்ஷிதா இருப்பாங்க இந்த வாரம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாரம் வந்து இவங்க வெளியே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அது யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஜெஃப்ரியோட ஓட்டுகள் கம்மியாக இருக்குல்ல, அதுக்கு காரணமாக என்ன நினைக்கிறீங்க? இல்லை ஜெஃப்ரி போகணும்ப்பா, அவங்க கேம் சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கனாலும் அது கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.